எப்பா என்ன குளிர் அடிக்கி, வெளியில வந்து உட்காரமான செத்த உட்கார முடியலையே, குளிர் கொடுவெல்லாம் செய்யுது. அங்கிட்டு போறது யாரும் தெரியலையே, வெள்ளத்தாய் மாதிரி இருக்கு. ஏ வெள்ளத்தாயி, ஒரு எட்டுக்கிட்டு வாயேன், எங்க போற? ஏன்க்கா வெளியில வந்து உட்காந்துருக்கியா? ஏற்கனவே குளிர் ஆட்டுது. எவ்வளவு நேரம் டீ வீட்டுக்குள்ளேயே கிடக்கா எரிச்சலா வருது. அதான் செத்த வெளியில வந்து உட்காருமான்னு பார்த்தா எங்க குளிர் கொடுவி ஆட்டியது நம்மள. அம்மா நீ எங்க போற அந்த குளிருக்குள்ள? கொஞ்சம் காப்பி போட்டு குடிப்போமான்னு பால் வாங்க போறோம்க்கா. பால்காரன் தான் காலையில வந்துட்டு போயிட்டானே. இல்லக்கா பாக்கெட் பால் வாங்க போறேன், பசும்பால் வாங்கி காலியா போயிட்டு. என்ன உன் வீட்டுல எப்பவும் வாங்குற பால் தானே, அதுக்குள்ள என்ன காலியா போயிட்டுங்க? குளிர் அடிக்கலாக்கா, அடிக்கடி இந்த காப்பி டீன்னு எந்தையா போட்டு குடிச்சா தான் கொஞ்சம் நல்லா இருக்கு பார்த்துக்கிடுங்க. அதுக்கு தான் போய் வாங்கிட்டு வந்து ஒரு காப்பியை போட்டு குடிப்போமேன்னு நினைக்கேன். நமக்கும் காப்பி குடிச்சா நல்லா தான் இருக்கும் போலயே. இந்த சின்ன பொண்ணு போட சொல்லுவோம். சரி வா வந்து ஈரு செத்த. வேண்டாம்க்கா நான் போறேன், எனக்கு வேலை கிடக்கு. என்ன வேலை? பெரிய வேலை. செத்த நேரம் மனசார பேசிட்டு போ. எனக்கு 2 நாளாக குளிரு குளிருன்னு வீட்டுக்குள்ளேயே கிடந்து ஒரு படியா வருது. எனக்கு என்னன்னு தான் அந்த போனையும் டிவி மட்டும் பார்த்துட்டு மக்கள்லாம் வாழுது அவ்வளோ தெரிய மாட்டேங்குது. நமக்கு ஒரு நாள் 2 நாள் கூட வாழ முடியல அப்படி. அது உண்மைதான்க்கா. என் வீட்லையும் பேரன் பேத்தி மரமானு எல்லாரும் இந்த போனை தான் தூக்கி வச்சுட்டு கிடக்காவோ. சரி நீ வந்து இரு, நான் சின்ன பொண்ணை காப்பி போட சொல்றேன், குடிச்சிட்டு போ. வேண்டாம்க்கா, ஐயா அந்த பிள்ளைய போட்டு ஏன் சிறப்படுத்துவிய? ஏன் இதுல என்ன கஷ்டம் இருக்கு? எனக்கு போடுறதா உனக்கும் போட போறா. இல்லக்கா நான் இன்னொரு நாள் வரேன். ஏட்டி இருங்கம்லா, என்ன போறேன் போறோம்ல, இரு வந்து. சரி இருக்கேன். சின்ன பொண்ணே, ஏன் சின்ன பொண்ணே
என்னத்தே எது கூப்பிட்டிய?
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
இவ்வளோ நேரம் ஒரே வேலையாக இருந்துத்தே, அதான் இப்போ செத்த நேரம் போவான்னு பார்ப்போமேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
போன் பார்த்தெல்லாம் போதும், வெள்ளத்தாயத்தை வந்திருக்கா, அவளுக்கு எனக்கு ஒரு கப் காஃபி போட்டு கொண்டா போ.
ம் சரி தே.
இல்ல ஒரு நிமிஷம்,
ஏன் தே?
வெள்ளத்தாயத்தை வந்திருக்கால, ஒரு வார்த்தையத்தை வாங்கன்னு கேட்டியா நீ?
சாரி தே, ஏதோ டென்ஷன்ல மறந்துட்டேன். வெள்ளதாயத்தே வாங்க தே. நல்லா இருக்கேலா? உங்கள் வீட்டில் அந்த அக்கா பிள்ளைகள் எல்லாரும் கெதியா இருக்காவளா?
ஆ நல்லா இருக்காவுமா, நல்லா இருக்காவோ. நீ கெதியா இருக்கியா?
எனக்கு என்ன தே, ஆஹா ஓகோன்னு சொல்ற அளவுக்கு நல்லா தான் இருக்கேன்.
சரி போதும் போ, போய் காப்பி போட்டு கொண்டா, குளிர் ஆட்டுது.
இவள் ரெண்டு பேரும் இன்னும் ஒன்று சேர்ந்து மாநாடு போட்டு எத்தனை குடியை கெடுக்க போறாளோ.
சின்ன பொண்ணு என்ன யோசனை?
ஒன்றும் இல்லை தே, வெள்ளத்தாயத்தைக்கு சுகர் இருக்கா, சீனி கம்மியாக போடவா கூட போடவான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டு பேருக்கும் ஒன்று போல போட்டு கொண்டா போதும் போ.
சரி தே.
பிறகு வெள்ளத்தாயி உன் வீட்டுக்கு பேரத்த முனியம்மா பேத்தி எவனையும் இழுத்துட்டு ஓடிட்டாலாம்லா கேள்விப்பட்டேன். ஆமாக்கா, இது வெளியிலேயே தெரியாதுன்னு என்ன சொல்லி வச்சிருந்தா உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சது? நான் எங்க கனவா கங்க போறேன், உன்னைய மாதிரி எவ்வளோ ஒருத்தி வந்து எனக்கு சொல்றது தான். உன் வீட்டு பக்கத்துல தான் பார்வதி இருக்கல்ல, அவ தான் வந்து சொல்லிட்டு போனா அந்த மாதிரி கதை ஆயிப்போச்சு அப்படின்னு. அந்த பிள்ளையை கூட்டு வந்துட்டாவளா எப்படி? அப்படியே விட்டுட்டாவளா? அப்படியே எங்க கூட எல்லாருமா தேடி பிடிச்சி அலைஞ்சு அந்த பிள்ளைய பிடிச்சாச்சு. ஆ பிறகு அந்த பிள்ளை சொல்லிட்டு தான் நான் உங்க கூட வர முடியாது, நான் மைனர் இல்லை நான் மேஜரு அப்படி இப்படின்னு நிலமா பேசிட்டு நான் அவ கூட தான் இருப்போம்னே சொல்லிட்டான் அந்த பிள்ளை. ஏ பாவி பே உள்ள இப்படியா சொல்லிடுது? எத்தனை இருந்தாலும் தாய் தப்பன்னு அப்படி சொல்லலாமா? என்னக்கா பண்ண சொல்லுதியே? இப்பெல்லாம் பழைய காலத்து மாதிரி எந்த பிள்ளையில தாய் தப்பனை பற்றி சொந்த பந்தத்தை பற்றி யோசிக்குவோம். எனக்கு என்ன வாழணும்னு ஆசைப்படுத்தானோ அப்படித்தான் நான் வாழ்வேன். அது உள்ள நம்ம என்ன செய்ய? அதை சொல்லி பெரிய ஆட்கள் பேச்ச மதிச்ச காலம்லாம் மலையேறி போச்சு. கூட்டிட்டு போன பையன் இன்னும் வேலை வெட்டி இருக்கா அவனுக்கு நல்ல முறையில வச்சு கழிச்சுக்கிடுவானா? அவன் ஏன் கேட்க, வெறும் வெட்டி பையனா ஊர் சுத்திட்டு அலைதவனுக்கு இந்த பெவுல அப்படி போய் வாக்கப்பட்டிருக்கு பாத்துக்கிடுங்க. ஐயே சே, அழகோல இருக்கும் அந்த பிள்ளை, இப்படியா போய் விழும்? அப்படி அழகா இருக்க பேவுல நமக்கு அப்படி சாக்கடையில போய் விழுந்துருதோ. ஒரு வேலை வெட்டி கிடையாதான், ஒரு வீடு வாசல் கிடையாதான், எதுவுமே இல்லாம சும்மா ஊரை சுத்திட்டு அலைதவனை போய் கல்யாணம் முடிச்சிருக்கா. ஆ வேற சாப்பாட்டுக்கு என்ன செய்ய? அதானே, அதை கேட்டா உங்களுக்கு நெஞ்சு வலியே வந்துடும். காலையில நெஞ்சு வலி வந்தா வந்துட்டு போது, நம்ம இருந்து யாருக்கு பையன்? நீ உள்ளதை சொல்லு, எனக்கு முழு கதையும் கேட்கலன்னு வைக்க என் தலையே வெடிச்சுன்னு பாத்துக்க.
மண்டையை போட்டாலும் பரவாயில்ல, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரி கதை தெரிஞ்சா போதும் இந்த கிழவிக்கு. ஏத்தே இந்தாங்க காப்பி.
சரி கொடுத்துட்டல போ, நீ மறுபடியும் போய் போன நோண்டு போ. வெள்ளத்தாயி காப்பியை குடி, ஆறிட போதும். ஆ சரிக்க.
மாடு கழனி தண்ணியை உறிஞ்சிட்ட சத்தம்லாம் கேக்கு.
நீ இன்னும் போகலையா?
அதுக்கு இல்லை தே, காப்பியை குடிச்சிட்டு கப்பை தந்தினா கொண்டு போய் வச்சிருவேன் பார்த்தியில, வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா அதை எடுக்க ஒரு மட்டும் அலையணும். அதுதான் நின்றுக்கிட்டே இருக்கேன்.
குடிச்சிட்டியா வெள்ளத்தாயி? கிளாஸ் கூட அவ கொண்டு போயிருவா. இந்தாம்மா.
சரி தே, வேற எதுவும் வேணுமா?
வேற ஒன்றும் வேண்டாம், தேவைப்பட்டா கூப்பிடேன் போ.
இன்னும் என்ன தேவை இருக்கு? மறுபடியும் டீ போடுன்னு சொல்லி கேட்டாலும் கேப்பா போல.
உங்களுக்கு நல்ல மருமக என்னக்கா, சொன்ன உடனே காப்பி போட்டு வந்து கொடுத்துட்டு போகுது இந்த பிள்ளை. அப்பப்போ என்னத்தையாவது வெடிப்பா பேசினாலும் உங்களை நல்லா பாத்துக்கிடியல்ல. யாரு அவளா? ஆண் இருக்கங்காட்டி நடிச்சுக்கிட்டு போறா. அவளெல்லாம் அவ்வளோ ஈஸியாக நல்லவான்னு நம்பிடாத. யாரு கண்டா கொடுத்த காப்பியில கூட பேதி மாத்திரை கலந்தாலும் கலந்துருப்பா. ஏக்கா என்ன சொல்றிய? பயப்படாத, காலையில இருந்து அவளுக்கு எனக்கு எந்த சண்டையும் இல்லை, அதனால கலந்துருக்க மாட்டா. நானே அந்த நம்பிக்கையில தான் குடிச்சேன். இதுக்கு நம்ம குடும்பம் பரவாயில்ல. இதுக்கு உன் குடும்பம் பரவாயில்லன்னு நினைச்சிருப்பிய. கரெக்டா கட்டுட்டா. எதுக்கு இப்போ வாய புழக்க? நீ நினைச்சதை சொல்லிட்டேனியா? இது எவானாலும் நினைக்கக்கூடியதான், நீ ஒன்றும் புதுசா நினைச்சிடல. சரி சரி, உன் சாக்கை குறைச்சிட்டு மீதி கதையை சொல்லி முடி, எனக்கு மண்டை வெடிச்சிடும் பார்த்தனே கேட்காட்டா. எப்படிக்கா எல்லாத்தையும் அசால்ட்டா நினைச்சுக்கிட்டீங்களா? எப்படி? உனக்கு மர்மம் வந்து எத்தனை வருஷம் ஆகுது? எனக்கு மர்மம் வந்து இப்போதான் ஒரு 4 வருஷம் ஆகுது. ம், நான் மாமியாராகி 10 வருஷம் ஆச்சு. உனக்கு மேலே எனக்கு சர்வீஸ் ஜாஸ்தி. போக போக நீயும் கற்றுக்கிடுவ. சரி சரி, அந்த மீதி கதையை சொல்லு. அந்த பிள்ளை என்ன செஞ்சது அடுத்து? அதான்க்கா, அந்த பையன் சரியா படிக்கல, வேலை வெட்டிக்கு போலன்னு சொன்னோம்ல. இந்த பேவுல நல்லா படிச்சிருக்கு பார்த்தீங்களா? இவ படிச்ச கொண்ட சர்டிஃபிகேட் என்னமில்லாம வச்சிருந்தாலாம். அதையும் எடுத்துக்கிட்டு இவக்குள்ள நகை நட்டு அவ்வளோத்தையும் சுருட்டிக்கிட்டு போயிருக்கா. நகை நட்டையுமா எடுத்துட்டு போயிட்டா? ஆமாக்கா, அதான் வயித்தெரிச்சு தாங்க முடியல பாத்துக்கோங்க. இதை முனியம்மா கேட்கலையா? நீ போனா போய் சரி, என் நகையை கொண்டாந்துருப்பாளே. அது எப்படிக்கா கேட்காம இருப்பா? நல்லா கேட்டாலா என் நகையை கொண்டா அப்படின்னுட்டு முனியம்மா முனியம்மா அவனு கேட்டிருக்காவோ. அவ சொல்லிட்டாலாம் நகை நட்டு பூரா என் குலது, அதெல்லாம் நான் உங்களுக்கு தர முடியாது, அப்படி கேட்டீங்கன்னா நான் போலீஸ்க்கு போயிரும் இருக்கு அந்த பேவுல. ஏ அம்மா, தைரியத்தை பத்தியா அந்த வயசுல? நம்மளாம் நம்ம தாய் தப்பனை எதிர்த்து பேசியிருக்கோமா இது வரைக்கும்? நம்மள மாதிரியாக்கா இப்போ உள்ள பிள்ளைகள் இருக்கு. அதை சொல்லு சரியா இருக்கும். ஆனா முனியம்மாவுக்கு இது தேவைதான். அவன் நம்மகிட்ட என்ன நீட்டு நீட்டிருக்கா இது வரைக்கும். என் பேத்தி எப்படி, என் பேரன் இப்படி, அவ்வளோ படிச்சிருக்காவோ இவ்வளோ படிச்சிருக்காவோ, அவ்வளோ நகை நட்டு வச்சிருக்கேன், இப்படி இடம் பொருள் வச்சிருக்கோம் நம்மகிட்ட நீட்டுனா. இப்போ ஊருக்கு முன்ன தலகாட்ட முடியாம ஒதுங்கி வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஆமா பத்தியில எனக்கும் அதான் ஒரு சின்ன மனசுக்கு ஆறுதல் பார்த்துக்கிடுங்க. முன்னாடியெல்லாம் நம்மளை கூப்பிட்டு சண்டலுப்பா, இப்போ நம்ம பார்த்தாலே அவ 10 அடி எட்டி ஓடுதா, எங்க நம்ம பேத்தியை பத்தி கேட்டுருவாளோன்னு. ஒரு வகையில அவ பேத்தி ஓடி போனது நமக்கு சந்தோஷம் தானே. ஆமா.
இவள்வெல்லாம் என்ன பிறவின்னு பிறந்து இத்தனை வருஷம் வாழ்ந்தாலோ தெரியல. அடுத்தவளுக்கு ஒரு கஷ்டம்னா என் மாமியார மாதிரி சந்தோஷப்பட எவளாலையும் முடியாது. நடக்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
சரிக்கா, ரொம்ப நேரம் ஆயிட்டு, நான் வீட்டுக்கு போறேன்னா பிறகு வரேன். ஐயா போறியா? சரி பார்த்து போயிட்டு வா, சாயந்தரமா வானா உட்காந்து பேசுவோம். ஆ சரிக்கா, வரேன்க்கா. ஆ பார்த்து போ. வந்தவளும் கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு போயிட்டா. சரி போய் செத்த குறுக்க சாய்ப்போம், எவ்வளோ நேரம் உட்காந்தே இருக்க.
எப்பா காலை எடுத்து வைக்க முடியுவா? முட்டுக்கால் வலி உயிர் போகும். எம்மா குறுக்கு வலி நோவுதம்மா. இவள் எங்க சத்தத்தையே காணும். போன் பார்த்துக்கிட்டு இருந்தா போன் சத்தமா கேட்கும், அதுவும் இல்லை டிவி சத்தமும் இல்லை. என்ன செய்தா? சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே, காதும் கேட்டு தொலையாது, வெறும் செவிடி போலுக்கு. தெரியாம கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டான். என்ன இதா பெரவாசலோடி எவ சரசு வீட்டுக்கு எங்கேயும் போயிட்டாளா? சோறு பொங்க நேரம் ஆயிட்டுல, மணி 12:30 ஆகுது. பைய போய் பாப்போம் என்ன செய்தான்னு. பாத்திரம் பூரா அவ்வளவு என்ன கிடக்கு, தண்ணியை வேற திறந்து விட்டுட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா இவா? சின்ன பொண்ணே வெறும் செவிடி. இந்த வாரேன். அட கொளுத்தவள, மணி 12:30 மணிக்கு மேல ஆகிட்டு இருக்கு. என் மகன் 1 மணிக்கு சாப்பிட வந்துருவான். இவளுக்கு தூக்கத்தை பாரு, காலை எங்க தூக்கி வச்சுட்டு தூங்குதான்னு பாரு. என் சின்ன பொண்ணே, என் செவிடி எந்தி காது கேக்கா? சின்ன பொண்ணே.
ஆஹா, ஏதோ ஒரு சத்தம் கேட்ட மாதிரி இருந்தது. என்ன சத்தம்? எம்மா கிழவி எதுக்கு இங்க வந்து வாயை பொளந்துட்டு கிடக்கா? பயமா இருக்க. ஏத்தே ஏத்தே எந்திங்க தே, ஏத்தே யாம்கிட்ட இப்படி வாயை பொளந்த மாதிரி கிடக்குறிய? ஏத்தே எந்திங்க தே. கதவு சத்தம் கேக்கு, இவர் வந்துட்டார் போல தெரியுதா. அதுக்குள்ளேயே மணி 1 ஆயிட்டு. யாத்தே இன்னைக்கு என்னென்ன நடக்க போதோ தெரியலையே சின்ன பொண்ணு. உனக்கு நேரம் இப்படியா இருக்கணும் இன்னைக்கு. போய் அவர்கிட்ட சொல்லுவோம், நடக்குது நடக்கட்டும்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க?
எங்க நான் எதுவுமே பண்ணலைங்க.
என்ன ஆச்சுன்னு சொல்லு சின்ன பொண்ணு.
எங்க அத்தையும் வெள்ளத்தாய் அத்தையும் கதை வச்சுக்கிட்டு இருந்தாவங்க. எனக்கு ஒரே டயர்டா இருந்தது. கொஞ்ச நேரம் போன் பாப்போன்னு போய் படுத்தங்க. அப்படியே என்ன அறியாம தூங்கிட்டேன். முழிச்சு பார்க்க அத்தை வாயை பொளந்த மணிக்கு படுத்து கிடக்காவுங்க.
என்ன சொல்லியா சின்ன பொண்ணு?
ஆ சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்றேன் ஒன்னு சொல்றேன். தமிழ்ல தானே பேசுறேன், ஹிந்திலேயே பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப ஒண்ணும் இல்ல, சரி வா போய் என்னன்னு பாப்போம் வா. சின்ன பொண்ணு, எங்க அம்மா எப்படி இப்படி கிடக்கா? நீ ஏதோ பண்ணிருக்க, சும்மா சொல்லுத ஒண்ணும் செய்யலன்னு.
ஏங்க நான் எதுவுமே பண்ணலைங்க. நான் தூங்கி தாங்க எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்க்கும்போது இப்படி வாயை பொளந்துட்டு கிடக்குங்க.
எல்லாம் என் தலை எழுத்து. எம்மா எம்மா என் அம்மா அப்படி கிடக்க? எம்மா தூரந்திம்மா, எம்மா பேசுமா, எம்மா எம்மா எந்திரிம்மா, உன் அவன் வந்திருக்கேன் எந்திரிமா, எம்மா எந்திரிமா, எம்மா எனக்கு பயமா இருக்கு எந்திரிமா, ஏம்மா அப்படி கிடக்க, எம்மா தூரந்திம்மா. சின்ன பொண்ணு, நான் போய் டாக்டருக்கு போன் அடிக்க வந்து பார்க்க சொல்லுவேன்னு.
ஆ சரிங்க, சீக்கிரமா போங்க.
சொல்லவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப கிரிட்டிக்கல் பொசிஷன்ல தான் இருக்கு.
ஐயோ எத்த இப்படி சீக்கிரமே விட்டுட்டு போயிட்டீல எத்த. ஐயா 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 ஐயோ.
அதுக்காக ரொம்ப மனசை தளர விட்டுற வேண்டாம். கொஞ்சம் செலவாகும், அவ்வளோதான். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எங்க அம்மா எனக்கு திரும்ப கிடைச்சா போதும் டாக்டர். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எங்க அம்மாவை காப்பாத்துங்களேன் டாக்டர்.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லுதானே தவிர 5 பைசா எடுத்து நீட்டின மாதிரி இல்லையே.
சரி வருத்தப்படாதீங்க, சீக்கிரமே காப்பாத்திடலாம். என்ன ஒரு 2 லட்சம் ஆகும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே டாக்டர், நான் இப்பவே ரெடி பண்ணேன், உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க. எப்பாடா தாரம் டாப்பா ஒரு வழியா.
நீங்க கவலையப்படாதீங்க, இன்னும் ஒரு மணி நேரத்துல உங்க அம்மா சரியாகி உங்ககிட்ட பழைய மாதிரி பேசுவாங்க, சரியா?
ரொம்ப நன்றி டாக்டர், நீங்க தெய்வத்துக்கு சமம்.
ஐயா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. ஏங்க யோ புருஷன் முன்னாடிக்குள்ள பேச போறோம், இங்க என்ன வந்து இழுத்துட்டு கிடக்க, வாங்கிட்டு.
என்ன பஜாரி மாதிரி பேசுது? சின்ன பொண்ணு, ஒரு டாக்டர் கிட்ட என்ன பேசன்னு தெரியாம பேசாத.
யோ முட்டை, இங்க என்ன பார்வை, போய் வெளியில போய் வெயிட் பண்ணு, எதுனாலும் சொல்லுவோம்.
2 லட்சம் கிடைக்கிறது டவுட்டு தான் போல. சின்ன பொண்ணு, வர வர உன் பேச்சு நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. எங்க அம்மா கெதி இல்லாம கிடக்கா, அவளை காப்பாத்தி தரம்னு சொல்ல டாக்டர்கிட்ட போய் நீ இப்படி எல்லாம் பேசுற.
அவனை பார்த்தா எனக்கு உண்மையான டாக்டர் மாதிரியே தெரியல, டவுட்டா இருக்கு. குறைச்சி திங்கணும், உங்க ஆத்தாக்கறி கண்டதுகளே முழுங்கிட்டான்னு நினைக்கேன், அதான் அப்படி வாயை பொழந்துட்டு கிடக்கா. இதுக்கு 2 லட்ச ரூபா இப்போ செலவு பண்ணணுமோ?
அதுக்குன்னு எங்க அம்மாவை அப்படியே விட்டுரு சொல்லுதியா நீ?
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நல்ல ஒரு முரட்டு வைத்தியம் பண்ணோம்னா உங்க அம்மா கறி எஞ்சிருவான்னு நினைக்கேன்.
அப்படின்னா எங்க அம்மா என்னமோ கப்ப கொண்டு அடிக்க போறியா நீ? இது வரைக்கும் ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தியா, இப்ப அடித்தடி வரைக்கும் போயிட்டியா நீ?
ஷோ, சின்ன பிள்ளைத்தனமா பேசக்கூடாது. உங்க அம்மையை நான் டச் பண்ணாமலே எந்திக்க வைக்கேன் பாருங்க. ஒரு 10 நிமிஷம் எங்கனே வெயிட் பண்ணுங்க, வாரேன்.
கடவுளே, இவ என்னென்ன கூத்து பண்ண போறாளோ.
எங்க
என்னப்பா அம்மைக்கு கெதியா இல்ல?
ஆமா சித்தி. சின்ன பொண்ணு வெள்ளத்தாய் சித்தி எதுக்கோ கூட்டு வந்திருக்க, நீ என்ன கை வைத்தியம் எதுவும் பார்க்க போறியா? அதெல்லாம் அதுக்கு கேட்காது சின்ன பொண்ணு.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், வாயை மூடிட்டு நில்லுங்க செத்த நேரம். வெள்ளத்தாயத்தை என்னென்ன சொல்லி கொடுத்து வந்தோம் எல்லாம் ஞாபகம் இருக்கலாம்?
ஆ நல்லா ஞாபகம் இருக்கு சின்ன பொண்ணு.
போங்க, சொல்லி கொடுத்த மாதிரியே பண்ணுங்க போங்க.
சரி சரி.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க சின்ன பொண்ணு, என்ன கோவமா வருது உன் மேல.
யோ உனக்கு மரியாதை மட்டும் தான், பெரிய மனுஷி பக்கத்தில் இருக்காளங்கக்காண்டி ரொம்ப அமைதியாக பேசிக்கிட்டு இருக்கேன். மூடிட்டு நில்லு, நானும் உன் கூட தானே நிற்கேன், ரொம்ப துடிக்க.
என்ன பொசுக்குன்னு மரியாதை இல்லாம பேசிவிட்டா? சரி அமைதியாவே நிப்போம் கொஞ்ச நேரம்.
நடக்கதை வேடிக்கை பாப்பாரா புழு புழுன்னுக்கிட்டு.
ஏன் மாரியம்மாக்கா, முனியம்மா வீட்டு கதை என்னன்னு தெரியுமா? இன்னைக்கு என்னாச்சுன்னா அவ பேத்திக்கிட்ட போய் நகையெல்லாம் புடுங்கிட்டு வந்துட்டாளாம்க்கா. ஏட்டி என்ன சொல்லுத, நகையெல்லாம் அவளுக்கு திரும்ப கிடைச்சிடுதோ? நீ சொல்றதெல்லாம் நெசந்தானா? இனி முனியம்மாவை கையில பிடிக்க முடியாத.
பாத்தீங்களா, உங்க ஆத்தாக்கறி சாப்பிட்ற நேரத்தில் கூட இன்னொருத்தி நல்லா இருக்கிறத கேட்டுட்டா அவளுக்கு தாங்க முடியாது. எப்படி எந்திரிச்சு உட்காந்துட்டா பாருங்க. இதுக்கு போய் வருத்தப்பட்டுக்கிட்டு.
ஆனாலும் சின்ன பொண்ணு, எங்க அம்மா கூட நீ என்னதான் சண்டை போட்டாலும் எங்க அம்மைக்கு ஒண்ணுனதே அது எப்படி காப்பாத்தணும்னு முடிவெடுத்த பாத்தியா? உன் நல்ல மனசை நான் பாராட்டுதேன் சின்ன பொண்ணு.
நல்ல மனசு. இவளுக்கு 2 லட்சம் ஓவா இப்போ செலவழிக்கணும்னு சொன்ன உடனே அந்த நிமிஷமே அவளுக்கு அடுத்து நான் இப்போ வாயப்பட வந்திருப்பேன். ஏதோ கடவுள் புண்ணியம் ஐடியா பண்ணி காப்பாத்திருக்கேன். ஐயா இருக்கட்டுங்க, என்ன இருந்தாலும் என் மாமியார் எனக்கு வேணும் பார்த்தேலா, வீட்டுக்கு ஒரு பெரிய ஆள் இருக்கு காணாதுன்னு சரசக்கா அடிக்கடி என்ன சொல்லுவாவோ.
சரி, நான் எங்க அம்மாட்ட போய் பேசி என்ன?
மீதி கதையும் சொல்லிட்டி.
எம்மா
என்ன மோனே ஆபீஸ்க்கு போலியா?
காலையில போனோம்லாமா, இப்ப மத்தியானம் சாப்பிட்டுட்டு தானே வந்திருக்கேன், சாப்பிட்டுட்டு போறேன். என்ன உனக்கு என்னமாச்சு, எதுக்கு இப்படி மயங்கி கிடந்த?
மயங்கி கிடந்தனா?
கிழவிக்கு மூளை குழம்பிட்டு போலயே.
ஆமால, இப்பதான் ஞாபகம் வருது. என்ன நடந்ததுன்னு தெரியுமால? இந்த நிக்கால உன் பொண்டாட்டி.
எம்மா நீ இனிமே அவகிட்ட சண்டையே போடக்கூடாதுமா. நீ எப்படி கிடந்த தெரியுமா? உன்னைய திரும்ப பழைய நிலைமைக்கு கொண்டு வந்தது என் பொண்டாட்டி தான். எவ்வளவு பெரிய ஐடியா கொடுத்து இப்படி மாத்திட்டா தெரியுமா? உன்னைய ஒரு நிமிஷத்துல உன்னைய கொடப்படுத்திட்டாமா என் பொண்டாட்டி.
தூர போல. நான் இப்படி ஆனதுக்கு காரணமே அவதாம்ல.
என்னம்மா சொல்லுத?
கிழவி என்ன நம்மள சொல்லுதா? நம்ம இவ்வளவு ஒண்ணுமே பண்ணலையே.
நானும் வெள்ளத்தாயத்தையும் காலையில உட்காந்து கதை பேசிட்டு இருந்தோம்ல. வெள்ளத்தாயத்தை வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் வீட்டுக்குள்ள வந்தேன். இவளை ஆளை காணும். தேடி பார்த்துட்டு தான் அந்த ரூமுக்கு வந்தேன். வந்து பார்த்தா காலை தூக்கி மேல வச்சுட்டு குரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தா. எனக்கு சரியான கோபம். அடுப்படியில தண்ணியை திறந்து விட்டு கிடக்கு, அம்புட்டுக்கான பாத்திரம் கிடக்கு, மணி 12:30 நீ இப்ப சாப்பிட வந்துருவேன்னு தெரியும் எனக்கு. அந்த நேரத்துல இவ தூங்கிட்டு கிடந்தா எனக்கு எவ்வளவு கோவம் வரும். அந்த அன்னைக்கு தான் chinnaponnu எந்த இருந்தாம்ல சொன்னேன். சண்டால பாதவத்தி என்ன கோவத்துல இருந்தாலும் ஒரே மிதிய வாய மிதிச்சிட்டாலே. அந்த அன்னைக்கு மயங்கி விழுந்தவாதாம்ல. என்ன நடந்துச்சுன்னே தெரியல. இப்ப முழிச்சு பார்த்தா வெள்ளத்தாயி நீ எல்லாரும் கண்ண நிக்கிய.
அடி ஆத்தி, நைஸா நம்ம பக்கம் திருப்பி விட்டாலே. ஏங்க ஏங்க இப்படி மூணு பேரும் சேர்ந்து என்னை முறைக்கிய? நிஜமாவே எனக்கு தூக்கத்துல என்ன நடந்ததுன்னு தெரியலங்க. அப்போ என்னை எழுப்பும் போது நான் அவளை மிதிச்சதா எனக்கு தெரியவே இல்லை. ஏங்க நம்புங்கங்க, நான் போய் அத்தையை மிதிப்பேனாங்க. ஏதோ தூக்கத்துல தெரியாம நடந்துருச்சுங்க, என்னை மன்னிச்சிருங்க. எத்தே என்னை மன்னிச்சிருங்க தே, தெரியாம நடந்துருச்சு தே.
ஏமா அவ வேணும்னு செஞ்சிருக்க மாட்டாமா. சமயத்துல நான் கூட அவளை எழுப்பும்போது 2-3 தடவை மிதி வாங்கியிருக்கேம்மா.
நீயும் மிதி வாங்கியிருக்கியா? வெக்கமா இல்லையா இது உனக்கு சொல்றதுக்கு?
ஏம்மா அவ வேணும்னாம பண்ணா, ஏதோ தெரியாம பண்ணிட்டா, விட்டுருமா. உனக்கு கெதி இல்லங்கதும் அவ எப்படி ஓடி ஆடி போய் வெள்ளத்தாய் சித்தி எல்லாம் கூட்டு வந்தா தெரியுமா?
ஆமா, அவ தானே தள்ளி விட்டா. அவளுக்கு தான் குத்தோல நெஞ்சு குறுக்குறுத்துருக்கே போய் கூட்டு வந்திருக்கா. ஏக்கா நான் சொன்னோம்னு கேளுக்கா. ஐயோ பாவம், அந்த பிள்ளை உன்னைய வேணும்னே அப்படி பண்ணிருக்காது. எப்படி ஆஞ்சு பறந்துக்கிட்டு ஒடியாந்தா தெரியுமாக்கா என்னை கூப்பிட? நல்ல பிள்ளைக்கா அப்படி நினைக்காத. பாவம் மன்னிச்சு விட்டு, சின்ன பிள்ளை தானே, நம்ம பிள்ளையா இருந்தா நம்ம அப்படித்தானே விட்டுருவோம். இதுவே உன் மவளா இருந்தா நீ விட்டுருவல்ல, இப்படியா யோசிச்சுக்கிட்டு இருப்ப? நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கம்லாக்கா. இந்த ஒரு தடவை நான் சொல்றதை நீ கேளு. என்ன நீயும் போங்க. இதுதான் எங்க மாரியம்மக்காங்க சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்ட பத்தியா? சரி வா, நம்ம செத்த அப்படியே முனியம்மா வீடு வரை போயிட்டு வருவோம். இல்ல நான் இப்ப வெளியில போயிட்டு வருவேன். வரும்போது எனக்கு சாப்பாடு ரெடியா இருக்கணும் பாத்துக்க.
சரிம்மா சரி, போயிட்டு வா.
ஏங்க என்ன சமைக்கட்டும்?
நீ ஒன்னும் பொங்கண்டாம், நான் போய் கடையில வாங்கிட்டு வரேன். அதெல்லாம் பாத்திரத்துல எடுத்து வச்சு சாப்பாடு செஞ்ச மாதிரி அம்மிட்ட வச்சிருன்னு. பாவம் நீ இவ்வளவு நேரம் பசியோட தானே இருப்ப, நீ எல்லாம் போய் அடுப்படியில் சமைக்க வேண்டாம்னா நான் இப்ப கடையில போய் வாங்கிட்டு வந்துருந்தேன். சரியா?
ம் சரிங்க. என் மேல கோவம் இல்லல்ல?
சே சே ஒரு கோவம் இல்லை. சரி அம்மா வரதுக்குள்ள நான் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருந்தேன். அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் கடைக்கு போனா தெரிஞ்சுன்னு வைங்க, கூட கொஞ்சம் கோவப்படுவா.
ம் போயிட்டு வாங்க. பாத்தீங்களா மக்களே, நான் தெரியாம அறியாம செஞ்ச தப்பு எவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுருச்சுன்னு. கொஞ்சம் விட்டுருந்தா என்ன கொலை கேஸ்ல உள்ள தள்ளி போவோம். நல்ல வேளை தப்பிச்சேன். சரி மக்களே, வழக்கம் போல சொல்றதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு போய் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன்லையும் பெல் பட்டன்லையும் தட்டிருங்க. என்ன அடுத்த வீடியோல பார்ப்போம். சரியா? மாற என்ன?